Hi, welcome to Priya Healthy Samayal. Priya Healthy Samayalai subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற டிஷ்ஷஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான mullangi sambar. அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு கிளாஸ் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 கப் தண்ணி இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு தக்காளி நல்லா வாஷ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா ஸ்டீம் வரப்போ நம்ம விசில் போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு நம்ம ஒரு வெங்காயம் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை நம்ம சாம்பாருக்கு தகுந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அதேமாரி நம்ம எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியும் ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை நம்ம ஊற வச்சுருக்குறோம். ஒரு பேன் எடுத்து நல்லா காஞ்சோன்னே 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட 1 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இதோட கொஞ்சம் ஜீரகம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை திறந்து பார்க்கலாம். நம்ம கலந்து விட்டோம்னா பருப்பு நல்லா வெந்திருக்கு. அதிலேருந்து தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது நல்லா மசிச்சு விட்டு இதோட கலந்து விட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கணும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது நல்லா மிக்ஸ் ஆனோடனே இது கூட வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், இதோட Sambar தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இன்னும் 1 ஸ்பூன் நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா ஆட் பண்ணி விட்டுட்டு நம்ம இது திக்காக இருக்கும், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். நம்ம கலந்து விட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு கொதிக்க விடணும். மூடியை போட்டாச்சு. இது நல்லா கொதித்து வரும். நடுவில் திறக்காமல் இருக்கணும். நல்லா கொதிக்கிறப்ப இந்த காய் வெந்துருச்சான்னு நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு பார்க்கலாம். இந்த காய் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும், நம்ம வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த புளியை வந்து கரைச்சி நம்ம இதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ Sambar நல்லா கொதித்து வரப்போ 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. நல்லா கொத்தமல்லி தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான mullangi sambar ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரிசியும் நாவில் ஊறட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். Thank you.